ஒரு வசனம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுல மிட் நைட்ல இரவு தொழுகையை ஆரம்பிப்பாங்க. அப்போ சூரா மாயிதாவை அன்னைக்கு ஓதுனாங்க. ஓதுனவங்க நல்லா ரிலாக்ஸ் உட்காருமா, சப்பளம் முடி உட்காரு, எல்லாரும் தெரியணும்ல, நீ மறைச்சிக்கிட்டீன்னா. சூரா மாயிதாவை ஓதுனவங்க கடைசிக்கு வந்தாங்க. இன் துஅذிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக் வ இன் தக்ஃபிர் லஹும் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட மறுமையில பேசுற வசனம், யா அல்லாஹ், நீ இந்த அடியார்களை தண்டித்தால் அவர்கள் உன்னுடைய அடிமைகள், அடியார்கள், உனக்கு ரைட்ஸ் இருக்கு. நீ இவர்களை மன்னித்தால் உன்னை யாரு கேட்க போறா, நீ மகா மன்னிப்பாளன், மிகைத்தவன், கருணையாளன் அப்படின்னு. இந்த வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுனவங்க அழுகுறாங்க, ஓதுறாங்க, அழுகுறாங்க, ஓதுறாங்க, அழுகுறாங்க, ஓதுறாங்க, அழுகுறாங்க. சஹர் நேரம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, நம்ம அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சூரா மாயிதாவை முழுசா 2 ரக்காயத்துல ஓதி அதனுடைய கடைசி ஆயத்தை மட்டுமே எது வரைக்கும் ஓதிக்கிட்டு இருந்தாங்க? சஹர் முடிகிற வரைக்கும், சுபுடைய வக்து வர்ற வரைக்கும் ஓதிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன, அந்த ஆகிரத்தை அவங்க நினைச்சாங்க. எதை நினைச்சாங்க? ஆகிரத்தை நினைச்சிட்டா நமக்கு இபாதத்து லேசாயிடும். இது ஒரு சம்பவமா? இன்னொரு சம்பவம், அந்த சஹாபிக்காண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. அவரை கைப்பிடிச்சி I love யூன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த சஹாபியை என்ன செஞ்சாங்க? ரசூல்லா கைப்பிடிச்சி என்ன சொன்னாங்க? நான் பாக்கியம், சுப்ஹானல்லாஹ். முஆத் இப்னு ஜபல், யார் அவங்க? முஆத் இப்னு ஜபல், கல்வியின் மலை, கல்வி கடல். ரசூல்லா துஆ செஞ்சாங்க, கல்வி உனக்கு இன்பமாகட்டும்னாங்க. நமக்கு கல்வினா கசக்குது. கல்வினா என்ன கசக்குது? கசக்குது. ஊர் சுத்துறது, விளையாடுறது, கதை அடிக்கிறது, அரட்டை அடிக்கிறதுனா இன்பமா இருக்கு இல்லையா? படிக்கிறதுனா சொல்லுங்க, மனப்பாடம் பண்ண, அதை படி இதை எழுதுனா சொல்லுங்க, கசக்குது. என்னது கசக்குது? ரொம்ப பேர் என் பாடத்துக்கு வரவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னு கேட்டால் இந்த ஆளு படி படிங்கிறாரு, எழுதுங்கிறாரு, மனப்பாடம் பண்ணுங்கிறாரு, இதெல்லாம் தேவையா? வந்தாரா பயன் பண்ணாரா போயிட்டே இருக்கணுங்கிறாங்க. நம்மளால முடியுமா? நம்மளால முடியாது. என்ன பேர் என்ன? அத்திக் பாய். அத்திக் பாய் கதை கதையாக சொல்லுவார். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அழகா சொல்றாங்க பாருங்க, நம்ம மண்டையிலலாம் என்ன இருக்கு? இந்த உலகத்துல வாழ்றதையே 3 விஷயங்களுக்காகத்தான் நான் விரும்புறேங்கிறார். என்ன சொல்றாரு?
உலகத்துல வாழ்றதே எதுக்காக வேண்டிதானா? இந்த மூன்று விஷயத்துக்காக வேண்டிதான் வாழவே விரும்புறேங்கிறார். அப்படி மூணு விஷயம் என்னன்னு நம்மள்ட்ட கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஊர் சுத்தணும், நல்ல ஹோட்டல் ஹோட்டலாக ஏறி ருசியாக சாப்பிடணும், ஏன்னா ஜாலியாக இருக்கணும். என்ன ஆர்கிடெக்ட் கரெக்டா? ஏன்னா இதான் நம்ம நிலைமை. அவர் சொல்றாரு பாருங்க, குளிர்காலத்தில் இரவிலே நின்று வணங்குவதற்காகவும். ஏன்னா இப்ப இரவு வந்து எப்படி இருக்கும்? லென்த்தா இருக்கும். அந்த மறைக்கா இங்க பாரு மறைக்கா, என்ன ஊரா விட்டு சாவியெல்லாம் தூக்குற. இரவு காலத்துல குளிர்காலத்துல நல்ல ராத்திரி கிடைக்குமா நின்று வணங்குறதுக்காக. இப்ப நம்ம ஊர் மெட்ராஸ்ல எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். இது விளக்கெண்ண கிளைமேட். நீங்க குளிர் பகுதிக்கு போனாதான் இரவு வந்து 18 மணி நேரம் 19 மணி நேரம்லாம் வரும். புரியுதா? அங்க அந்த இரவெல்லாம் எனக்கு அது லாங் நேரம் கிடைச்சுன்னா அந்த இரவுல வணங்குறது. அதே போல பகல் அங்க வந்துச்சுன்னு வச்சுங்க வெயில் காலத்துல, அது 19 மணி நேரம் வரும், 20 மணி நேரம், 22 மணி நேரம்லாம் பகல். கடுமையான அந்த வெயில் காலத்தில் பகலில் நோன்பு வைப்பதற்காக. என்ன சொன்னாங்க? முதல்ல குளிர்காலத்துல இரவுல நின்று தொழுவதற்காகவும், கடுமையான வெயில் காலத்தில் பகலில் நோன்பு வைப்பதற்காகவும், ஆலிம்களோடு முட்டுக்கு முட்டு சேர்த்து அமர்ந்து கல்வி படிப்பதற்காகவும். அல்லாஹ் அக்பர். நம்ம ஆலிம் சாட்ட போனாலே ஆலிம் சா பறக்கத்துக்கு துவா பண்ணு, எனக்கு ஒரு பறக்கத்தான துவாவை கத்துக்கிடு. எப்படி? இதுக்கு தான் ஆலிம் சாவே வச்சிருக்கோம் இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, ஆலிம்களோடு முட்டுக்கு முட்டு அமர்ந்து கல்வி படிப்பதற்கு. இந்த மூணு விஷயம் இல்லைன்னா I don't like துன்யாட்டான், எனக்கு துன்யாவே வேணாட்டான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய இபாதத்திலும் நம்முடைய இல்மிலும் நம்முடைய அமல்களிலும் நம்முடைய துன்யாவிலும் தீனிலும் பரக்கச் செய்வானாக. அல்லாஹ் நம்மிடமிருந்து ஏற்றுக்கொள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைரன் வ பாரக்கல்லாஹு ஃபீக்கும் வ தகப்பலல்லாஹு மின்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.